இந்த படத்துல பெரிய ஆட்கள் நீங்க மட்டும் தான் இருக்கீங்க. இது எப்படி பாக்குறீங்க? இது ஒரு நல்ல அஸ்திரமா தான் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பட் ஆனாலும் இந்த கதைக்காக இம்பார்ட்டன்ட் பண்ணிக்கிறீங்களா? அதனாலதான் நான் வேற யாரையும் இது பண்ணல அப்படின்னு சொன்னாங்களா?
இல்லை, ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து பிவோட்டல் கேரக்டர் வந்து அகிலன் தான். அவர் மேலே தான் ட்ராவல் ஆகுது. அந்த இன்வெஸ்டிகேட்டர் த்ரில்லர் தான். நான் கூட கேட்டேன், வேற யாராவது சப்போர்ட் நீங்கள் போட்டுக்கலாமா அப்படின்ட்டு. இல்லை சார், கொஞ்சம் த்ரில்லர் ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் புது பீப்புளாக இருந்தால் ட்விஸ்ட்டுக்கு கொஞ்சம் இன்னும் ஹெல்ப் பண்ணும், அந்த மாதிரி பேசும்போது தான் I got convinced. அதே மாதிரி இப்போது நீங்கள் கேட்டது வந்து அஸ்திரம் இப்போவும் இருக்கா, அந்த காலத்துலலாம் இருக்கான்னு கூட கேட்டீங்க. இப்போது எந்த எத்தனையோ இடத்துல இந்த சூசைட் பாம்பிங்ஸ்லாம் நடக்குது. அதை எப்படி கன்வின்ஸ் பண்ணுறாங்க, என்ன பேசுகிறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க தான் அதை பேசி பண்ணுறாங்க. ஸோ அதுதான் அஸ்திரம்ங்கிற ஒரு வெப்பனுங்கிறத நாங்கள் சொல்லியிருக்கோம் இந்த படத்தில். அது சீக்ரெட்டுன்னு ஏன் ரிவீல் பண்ண முடியலன்னா, இது வரைக்கும் பாம்பிங்ஸ் நடந்ததோ இல்லை வேற எங்கே எந்த சம்பவம் நடந்ததோ என்னதான் சொல்லுவாங்க இவங்க இவ்வளோ கேரிட் அவே. அது வந்து கொஞ்சம் ஏழை மக் ஏழை பீப்புளாக இருந்தால் கூட காசுக்காக பண்ணுறதா நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு பாம்பிங்ஸ் வந்து நல்லா படித்தவங்க, ஆஸ்திரேலியாவில் பிகாம்லாம் படித்து ஒரு பெரிய பணக்கார, ஒரு பெரிய பொலிட்டிஷியனோட பசங்க அவங்க. அவங்கள்ட்ட என்னத்தை சொல்லி ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணாங்கங்கிற ஒரு சீக்ரெட் வந்து இன்னும் யாருக்கும் தெரியல. பட் என்ன அஸ்திரம் யூஸ் பண்றாங்கிறத தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த படத்துல தேவைப்பட்டதுக்காக அந்த ஹீரோக்கு, அந்த சாரி வில்லனுக்கு தோல்வியை ஏத்துக்க முடியல, அதனால it's revenge பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவன் டிராவல் பண்றான். கடைசியா வந்து நீ அதை வந்து ஏத்துக்க முடியலன்னா உனக்கு தான் அழிவு அப்படிங்கிறதான் முடிவா சொல்லியிருக்கோம். இதுல மூலமா என்ன சொல்றோம் அப்படின்னா, சக்சஸ் அண்ட் ஃபெயிலியர் ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். பேலன்ஸ்டா அதை வந்து பாசிட்டிவா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம லைஃபும் நல்லா இருக்கும். ஒரு தோல்வியிலேருந்து சீக்கிரமா வெளியில வந்து வெற்றியை நோக்கி போவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தான் அழுத்தமா இந்த படத்துல சொல்லியிருக்கோம்.
நீங்க நீங்க நாள் கழிச்சு வரீங்க, ஃபைலர் நிறைய கொடுத்துருப்பீங்க, ஹிட் வந்து திடீர்னு வந்திருக்கும். பட் உங்களுக்கு அந்த ஃபைலர் நிறைய கிடைச்சதுனால உங்களுக்கு என்ன இப்போ இதுல இருந்து லைஃப்ல யூஸ் பண்ணி?
நான் பாசிட்டிவா தான் இருக்கேனே, எதுவுமே எனக்கு அஃப்கோர்ஸ் அஸ் நானும் ஒரு சாதாரண மனிதனா, எனக்கும் பாதிப்பு, எனக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன், எனக்கும் டிப்ரெஷன் இருக்கும். பட்டு நான் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம் டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னா அது ஒரு ராத்திரி தான். காலையில் நான் எந்திரிக்கும் போது அஞ்சரை மணிக்கு நான் ஜிம்முக்கு போகும்போது நான் கொஞ்சம் பாசிட்டிவாக இறங்கிடுவேன். காரணம் என்னடானா, அதை நினச்சி அதை யோசிச்சு தப்பான விஷயங்கள் பண்ணுறதை விட பாசிட்டிவாக எந்திரிச்சு நம்ம வந்து பாசிட்டிவாக போகலாம் லைஃப்பில். ஏன்னா அதை யோசிச்சு ஒன்றும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, முடிஞ்சிருச்சு, நடந்துருச்சு. அதை கடந்து வரணுங்கிறதுக்காக தான் நான் பாசிட்டிவாக ரொம்ப இருக்கேன். அந்த மாதிரி எடுத்துப்பேன் எல்லாத்தையும்.
சார், நீங்க பாசிட்டிவ் மட்டும் அந்த அஸ்திரத்தை பயன்படுத்த மாட்டேங்கிறாரு. உங்களோட விளையாட பார்க்கணும் அப்படிங்கிற
அவரை வந்து நீங்க கதையே பேச முடியாதுங்க. பட் அதுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்கு.
அதனால அஸ்திரம்.
அவன் கடைசியா என்ன சொல்றான்னா, அன்னைக்கு நான் உனக்கு ஷூட் பண்ணும்போது கூட நான் உன் கூட விளையாடணும்னு தான் உன்னைய காப்பாத்தினேன், let's play. அவனுக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னா, நான் உன்னைய வந்து